Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா தேங்காய் அவல் உப்புமா தான் பண்ண போகிறோம். அது என்னென்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். அவல் வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் உள்ளது, உடம்புக்கு ரொம்ப நல்லது அவல். நான் வந்து ரெட் அவலில் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். ஒயிட் அவல்லையும் உங்களுக்கு பண்ணலாம், ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடுறதுக்கானாலும் டின்னருக்குனாலும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எல்லாமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அப்போ அந்த ஈஸியான அவல் உப்புமா பண்ணுறதுக்காக ஹெல்த்தியானதும் கூட திக்கான அவல் நான் எடுத்திருக்கிறேன். திக்கவல் வந்து இது ரெட் அவல் தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு ஒயிட் அவலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து 3-4 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வைக்கணும். ஏன்னா இது நிறைய தூசியெல்லாம் இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் இது அந்த திக்கான அவல் கிடைக்கலன்னா நீங்கள் லேசான அவல், இந்த நைஸ் அவல் கூட எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு இந்த மாதிரி ஊற வைக்க வேண்டாம். சும்மா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியிலே வச்சுருந்தா, தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வச்சுருந்தா கூட அது நல்லா ஊறிடும். இந்த திக்கவலான நம்ம வந்து ஊற வைக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். அந்த டைமில் இதுக்கு தேவையான மற்ற பொருட்கள்லாம் நம்ம எடுத்துடலாம். அதுக்காக நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு 2 காஞ்ச மிளகாய், ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் இவ்வளோ எடுத்துருக்கிறேன். இனி வந்து நாம் பண்ணிட வேண்டியதுதான். இந்த அவல் வந்து 10 நிமிஷம் ஆகி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். கேஸ் ஆன் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு இவ்வளோ சேர்த்துருக்குறோம். இது கூட நாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கூடிய இஞ்சியை சேர்த்துடலாம். பச்சை மிளகா, கறிவேப்பிலை, காஞ்ச மிளகா எல்லாமே சேர்த்துடலாம். இஞ்சி வந்து கொஞ்சம் வதக்கட்டும். இது கூட வந்து 2 பிஞ்சு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். 2 பிஞ்சு சேர்த்தா போதும். 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்க்குறேன். வேர்க்கடலை வந்து தோல் உள்ளதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 4-5 கேஷ்நட்டு அதையும் சேர்க்குறேன். அது உங்கள் விருப்பம், உங்களுக்கு நிறைய வேணால் சேர்த்துக்கலாம். எல்லாமே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும்.
இது கூட வந்து நாம் இப்போ துருவின தேங்காய் எடுத்து வச்சுருந்தோமே அதையும் சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம், மேக்ஸிமம் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கிளறிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இந்த மாதிரி பண்ணுறது. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நிறைய டைப்பில் பண்ணலாம் நம்ம வந்து அவல் உப்புமா. இந்த மாதிரி தேங்காய் அவல் உப்புமா வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த அவலை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. அவல் வந்து நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், இந்த அவல் வந்து கொஞ்சம் சூடாகிறது வரைக்கும் கிளறி விட்டுப்போம். இது வேகிறதுக்கெல்லாம் நிறைய இல்லை, ஏன்னா நம்ம நல்லா ஊற வச்சாச்சு. இனி ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். பாருங்கள், ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். நம்ம அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம தேங்காய் அவல் உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சீக்கிரமாக பண்ணிடலாம். கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ எல்லோருக்கும் என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.